நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய wellness குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஜனம் தமிழ் நேயர்களுக்கு என்னுடைய நலமான காலை வணக்கங்கள். அமிர்தம் அப்படிங்கிற வார்த்தை, பொதுவாக இந்த வார்த்தையை கேட்கும் போதே நமக்கு புரியும். அமிர்தத்தை நாம் சாப்பிட்டோம்னா நம்மால் இளமையாக, ஆரோக்கியமாக, நோயற்று நீண்ட காலம் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அந்த வார்த்தை நாம் காதில் விழுந்தாலே நமக்கு கேட்பதை, நாம் நினைப்பதை பார்க்கிறோம். ஆனால் எல்லாருக்கும் அமிர்தம் கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி இல்லையா? இன்றைக்கு அமிர்தத்தை எடுப்பதற்காக தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுத்து அந்த அமிர்தத்தை தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டு இருப்பதால் தான் பல யுகங்களாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நம் மனதில் உண்டு. அந்த அமிர்தத்தை விட சிறப்பான பூலோகத்தில் நாம் அனைவருமே இந்த ஒரு அமிர்தத்தை சாப்பிட்டால் ஆரோக்கியமாக இருக்க முடியும், நோயற்ற இருக்க முடியும் அப்படின்னா அது ரொம்ப சுலபமான திராட்சை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூலிகையால் தான் நடக்கும். பொதுவாக திராட்சையை உணவாக, பழமாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கம் நம்மிடம் இருந்தாலும் கூட திராட்சை தமிழ் மருத்துவத்தில், ஆயுர்வேத மருத்துவத்தில், சீன மருத்துவத்தில் மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த, அமிர்தத்திற்கு இணையாக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அழகான அருமருந்துன்னு சொல்லலாம். திராட்சை பழத்துடைய பயன்களை பற்றி நமக்கு தெரியும். திராட்சை விதை, திராட்சையுடைய இலை, திராட்சையுடைய வேர், இவை அனைத்துமே மிகப்பெரிய மருத்துவ குணங்களை கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நம்மில் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு உண்மை. இன்றைக்கு திராட்சை பழம் ஏன் சிறப்பானது அப்படின்னு கேட்டோம்னா, விட்டமின் சத்துக்களில் விட்டமின் பி சார்ந்த சத்துக்கள் இன்றைக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. பொதுவாக நரம்புகளுடைய செயல்பாட்டுக்கு விட்டமின் B12, உடம்புல இரும்பு சத்துக்கள் சார்ந்த சத்துக்கள் உருவாவதற்கும், தைராய்டு சுரப்பியில் சுரக்கின்ற சுரப்புகள் அமிலங்கள் முழுமையாக உடலில் சேர்வதற்கும் விட்டமின் பி சத்துக்கள் மிக மிக அவசியமானது. குறிப்பாக விட்டமின் B1, B2, B6 சார்ந்த சத்துக்கள் மிக மிக அவசியமானது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், தைராய்டு சுரப்பியுடைய செயல்பாடு எவ்வளவு நன்றாக இருக்கிறதோ, ஆரோக்கியமாக இருக்கிறதோ, அதை பொறுத்து நாமும் உடலளவிலும் மனதளவிலும் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அந்த மகிழ்ச்சியை நமக்கு கொடுக்கக்கூடிய சத்து திராட்சையில் நிறைந்திருக்கிறத நம்ம பார்க்கணும். உலர்ந்த திராட்சையோ அல்லது பச்சையாக நமக்கு கிடைக்கக்கூடிய பழமாக கிடைக்கக்கூடிய திராட்சையோ ஒரு நாளைக்கு 20 கிராம் சாப்பிடுகின்ற ஒரு வழக்கம் நம்ம வைத்து கொண்டாலே நம்முடைய ஆரோக்கியத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட்டு விடுவதை நாம் பார்க்க முடியும்.
தைராய்டு சுரப்பி நோயால் அவதிப்படுபவர்கள் அனைவருக்குமே திராட்சை ஒரு மிகச்சிறந்த மருந்து அப்படின்னு நம்ம சொல்லலாம். திராட்சையுடைய மிக முக்கியமான மருத்துவ குணம் இன்னொன்று என்னன்னா, இதய நோய்களுக்கு திராட்சை ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, உடல்ல இதயத்துடைய செயல்பாட்டிற்கு தேவையான பொட்டாசியம் சார்ந்த சத்துக்கள் மிக அதிகமாக இருக்கக்கூடிய பழங்கள்ல இன்றைக்கு மிக முக்கியமானது எதுனா திராட்சை பழம் தான். அந்த காலத்திலலாம் ரோம் நம்முடைய இந்திய கலாச்சாரம் போலவே பல ஆயிரம் தொன்று தொட்டு இருந்த கலாச்சாரத்தை கொண்டிருந்தது ரோம். ரோம்ல திராட்சை பழம் அப்படிங்கிறது வெறும் பிரபுக்களும் செல்வந்தர்களும் உபயோகப்படுத்தி வந்த பழங்களாக இருக்குமா. திராட்சையிலிருந்து பதப்படுத்தி எடுக்கக்கூடிய அமிலத்தை விருந்துகளில் மிகப்பெரிய அளவில் பரிமாறுவது அப்படிங்கிறது அந்த காலத்தில் அவங்களுடைய கலாச்சாரத்தில் உயரிய பண்பாகவே கருதப்பட்டு வந்ததாக சொல்கிறாங்க. அதில் ரொம்ப முக்கியமாக ரோம இலக்கியங்களில் மருத்துவத்தில் இளமையாக இருப்பதற்கு பிரபுக்களும் ராணிகளும் மிகப்பெரிய அளவில் அருந்தி வந்த முக்கியமான உணவு எதுனா திராட்சை தானா. அந்த காலத்தில் விவசாயத்திற்கென்று தனியான பாதுகாப்பு படை கிடையாது. ஆனால் ரோமில் எங்கெல்லாம் திராட்சை வளர்க்கப்பட்டதோ அந்த திராட்சை தோட்டத்தில் அனுமதியின்றி உள்ளே வந்து அந்த பழங்களை யாரேனும் சுவைத்தார்கள்னா அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதா. அந்த அளவுக்கு திராட்சை முக்கியத்துவம் வாய்ந்த கலாச்சார பொருளாக இருந்திருக்கிறது. குறிப்பாக இதய நோய்க்கு திராட்சையுடைய பயன்கள் என்னங்கிறத பற்றி ரோமானிய மருத்துவம், கிரேக்க மருத்துவம், சீன மருத்துவம், ஏன் நம்முடைய ஆயுர்வேத மற்றும் தமிழ் மருத்துவத்தில் கூட நிறைய குறிப்புகள் இருக்கிறத பார்க்கணும். யாருக்கெல்லாம் இதய நோய் வரக்கூடாது, இரத்த குழாய்களுடைய அடைப்பு சார்ந்த சிரமங்கள் வரக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ நம்ம எல்லாருமே திராட்சையை எடுத்துக்கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இந்த திராட்சையை நாம் எடுத்துக்கொள்வது அப்படின்றது உலர்ந்த திராட்சை ஆனாலும் பரவாயில்லை, இல்லை பழமாகவும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். திராட்சையுடைய முக்கியமான மற்றொரு மருத்துவ குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மலச்சிக்கலை நீக்குவதற்கு திராட்சை ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். பொதுவாக திராட்சையில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறது. அது உலர்ந்து போகும்போது நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நீர்ச்சத்தாக இருந்தாலும் நார்ச்சத்தாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி இன்றைக்கு உடல்ல குடல்ல அலை இயக்கத்தை மேம்படுத்தி பெருங்குடல்ல இருக்கக்கூடிய ப்ரோபயாட்டிக்குன்னு சொல்லக்கூடிய இயற்கையாக உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய உயிரினங்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தி மலத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முழுமையாக உடல் உறிஞ்சப்பட்டு நீர்த்தன்மையோடு அந்த மலம் இலகுவாக உடலை விட்டு வெளியேறுவதற்கு, குடலுடைய அலை இயக்கத்தை அதிகப்படுத்தி இயற்கையாக மலச்சிக்கலன்றி மலம் வெளியேறுவதற்கு திராட்சை ஒரு மிகச்சிறந்த உணவு. குழந்தைகளுக்கு கூட நம்ம கலாச்சாரத்தில் குழந்தைக்கு காலையில் எழுந்த உடனேயே மோஷன் போகலைன்னா ஒரு 4 திராட்சையை நல்லா வெந்நீரில் போட்டு அதை நன்றாக பிசைந்து வடிகட்டி அந்த தண்ணீரை கொடுப்பதை கூட நம்ம வழக்கமாக வச்சிருக்கிறத பார்க்கணும். வயதானவர்கள் இருக்கக்கூடிய வீடுகளில் சர்க்கரை நோயற்ற வயதானவர்களுக்கு உடம்புல மலச்சிக்கல் ஏற்படுது அப்படின்னாலே இரவு படுக்கும்போது ஒரு 20 திராட்சையை மென்று சாப்பிட்டு வெந்நீர் குடிக்கக்கூடிய பழத்தை வைத்திருப்பதையும் நம்ம பார்க்கணும். இன்னைக்கு திராட்சை மிகப்பெரிய அளவில் மலச்சிக்கலை நீக்கக்கூடிய ஒரு அருமருந்து, உடலுக்கு புத்துணர்ச்சி அளிப்பதில் ஒரு மிகப்பெரிய அருமருந்துன்னு சொல்லலாம். நம்மில் நிறைய பேருக்கு வாயில் வறட்சியும் நாவறட்சியும் தீர்க்க முடியாத சிரமமாக இருக்கிறத பார்க்கணும். நாவறட்சியும் அதே போல வாயில் ஏற்படுகின்ற வறட்சியும் நமக்கு ஏற்படும் போது நிறைய வகையான மருந்து மாத்திரைகளை சாப்பிடுவதை வழக்கமாக வைத்தும் அந்த நோய் குணமாகவில்லைன்ற கவலை நம்மில் நிறைய பேருக்கு இருக்கு இல்லையா? யாருக்கெல்லாம் தொண்டை வறட்சி, நா வறட்சி, நெஞ்சு எரிச்சல், வயிறு எரிச்சல் சார்ந்த சிரமங்கள் இருக்கிறதோ ஒரு 20 உலர்ந்த திராட்சையை எடுத்து வாயிலிட்டு மெதுவாக அதை மென்று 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 உமிழ்நீரோடு அதோடைய சாறை ஒரு 20 நிமிடம் நம்ம சாப்பிட்ற பழக்கத்தை வச்சு பாருங்களேன். நெஞ்சு எரிச்சல், அதிகமான அமிலத்தன்மை ஊறக்கூடிய தன்மை, வயிறு சார்ந்த உபாதைகள், எரிச்சல், குறிப்பாக இரவு நேரங்களில் நா வறண்டு போய் அடிக்கடி நம்ம எழுப்பி தண்ணீர் குடித்தாலும் அந்த தாகம் அடங்காமல் இருக்கக்கூடிய நோய்கள் வரை அனைத்துமே திராட்சையினால் குணமாவதை நம்ம பார்க்க முடியும். நாம் செய்ய வேண்டியது 20 உலர்ந்த திராட்சையை உணவில் சேர்த்து கொண்டாலே போதுமானது. திராட்சையுடைய மற்றும் ஒரு மிக முக்கியமான மருத்துவ குணங்கள்ல ஒன்று எது தெரியுமா? இரத்த சோகை சார்ந்த சிரமங்களை மாற்றுவது. பொதுவாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலம் செரிமானம் சார்ந்த ஒரு சத்துக்காக உள்ளது மட்டும் அப்படின்னு நினைக்கிறோம். மிகப்பெரிய தவறு. நாம் சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலங்களோடு கலக்கும்போது அது மிகப்பெரிய அளவில் நிறைய வகையான வேதியியல் மாற்றங்களை கொண்டு வந்து உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உடல் உறிஞ்சுகின்ற மாதிரி நொதித்தல் தன்மையை ஏற்படுத்துறதை பார்க்கும். வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலம் ஹைட்ரோகுளோரிக் அமிலம்ங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். யாருக்கெல்லாம் இரத்த சோகை இருக்கோ அவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா வயிற்றில் இருக்கக்கூடிய ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடைய வீரியம் குறைவாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு தீராத இரத்த சோகை இருக்குது, இரத்த சோகைக்கான டானிக்குகள் நான் சாப்பிட்றேன், ஊசிகள் போடுறேன், என்னென்னமோ செய்கிறேன், என்னோட இரத்த சோகை தீரவில்லைன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா? அவங்க அனைவருக்குமே வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மை சார்ந்த ஒரு குறைபாடு இருக்கும்போது என்ன உணவு சத்துள்ள உணவாக இருந்தாலும் அந்த உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள், குறிப்பாக இரும்பு சத்து சார்ந்த சத்துக்கள் நம் உடம்பில் சேராமலேயே இருப்பதை பார்க்கிறோம். இயற்கையாக உடலை பாதிக்காமல் வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலமான ஹைட்ரோகுளோரிக் ஆசிடை இயற்கையாக சீரமைத்து நம்மை ஆரோக்கியப்படுத்துகின்ற அழகான ஒரு உணவு எதுனா திராட்சை தான். தினமும் 20 திராட்சை நாம் சாப்பிடும்போது திராட்சையில் இருக்கக்கூடிய சத்துக்கள் மட்டும் நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய இரும்பு சத்தை அதிகரிப்பது கிடையாது. திராட்சையில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் இரத்தத்தில் இருக்கக்கூடிய சிவப்பணுவாக மாறுவதற்கு தேவையான அமிலத்தன்மை சார்ந்த சிரமங்களையும் மாற்றுவதனால தான் திராட்சை சாப்பிடும்போது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய இரத்த சோகை நோய் குறைகிறது, இரத்த உற்பத்தி அதிகரிக்கிறது. திராட்சையுடைய பயன்களை பற்றி இன்னும் நிறைய நம்ம சொல்லலாம். எப்படி புற்றுநோயை தடுக்க உதவுது, எப்படி புற்றுநோயை குணமாக்க உதவுது, ஈரல் நோய்களை எப்படி குணமாக்க உதவுகிறது, உடல் சோர்வை எப்படி மாற்ற உதவுகிறது நிறைய சொல்லலாம். வாய்ப்பு இருப்பவர்கள் திராட்சையை தினசரி ஒரு 50 கிராம் பழமாக சாப்பிடுங்க. அதிகமாக திராட்சை கிடைக்காத ஒரு இடத்தில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க உலர்ந்த திராட்சை 20 இரவு தண்ணீரில் ஊற வைங்க. காலையில் வெறும் வயிற்றில் மென்று சாப்பிட்டு அந்த தண்ணீரை குடிங்க. திராட்சையை ஒரு உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellnessguruji. நன்றி, வணக்கம்.